அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உன் அலங்கத்திற்குள்ளே சமாதானத்தையும் உன் அரமனைக்குள்ளே சும சுகத்தையும் அருளுகிற தேவன். ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, உனக்கு சமாதானத்தையும் சுகத்தையும் அருளுகிற தேவன் இன்று உன்னை பார்த்து சொல்லுவது, ரீமனகோலதரி ஹந்தூரி மனதூரி கபலகதொரி ஹந்து நீ மனகதலபோ நீ ஷபாலகதரி ஹந்துரி மனகதல பாது நீ மனகாதர ஹந்தன மோக்கபலகதலபோ நிகாலதல போஷபல குந்தன ஹாதினி யாது ரீமா கபரகலதலபோ ரீமனகதல போஷிஹான் துனி மனகதல போக்கபர குந்தலகதன மகப தியானதனமா நிமோனகதல போஷபல குந்தனஹா திமோக்கபர குதுரி ஹந்துரி மனகதலபோ ரிமானதல போஷபல குந்த நிஹாத்து நீமக்கபரகலதலபோ ரியாந்தலகோ தூனி மனதல போஷபல குதுரி ஹந்துரி மனகதலபா தியாதலபோ தரி ஹந்துரி மனகதலபோ ரீமக்கபரகலதல போஷபலகதலபோ ரீஹந்துரி மனகதல போக்கப தீமனகதல போஷபலகதலபோ திமோனகதல போஷபலகதலபோ. இதோ உன்னை காக்கிற தேவனாகிய நான் உறங்குவதும் இல்லை தூங்குவதும் இல்லையே. பகலிலே வெயிலாகிலும் இரவிலே நிலவாகிலும் உன்னை சேதப்படுத்தாதபடிக்கு உன்னை காத்து கொள்ளுகிற தேவனாயிருக்கிறேனே. நீ மனகந்தலகா தூனாமா கபோ ரகுலுதுரி ஹந்தனகா தீமானகதல போஷபலகதுரி ஹந்துரி மனகதலபோ ரீமனகாலதல ஹந்துரி மனகதலபோ. உன் வலப்பக்கத்திலே உனக்கு நிழலாயிருக்கிறேனே. நீகந்தல ஹோதன மாக்கப ரகலதலபோ ரீமனகதல போஷியான் துரிமனகதலபோ ரீமாக்கபோ ரகலதலபோ. உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி பாதுகாத்துக் கொள்ளுகிற தேவனாயிருக்கிறேனே. உன் ஆத்துமாவை காப்பாற்றுகிற தேவனாயிருக்கிறேனே. நீமனகோலதல ஹந்தனகோ துனிமனதலபோ ரியாதலபோ ஷபலகதரி ஹந்துரி மனகதலபோ ரீமாக்கபோ ரகுலுதுரி ஹந்தனஹாதினி மானதனபோ ரீமாக்கபோ ரகுலுதுரி ஹந்தனபோ. உன் போக்கிலும் உன் வரத்திலும் உன்னை காப்பாற்றுகிற தேவனாயிருக்கிறேனே. நீமா கபோ ரகலதன ஹந்தி நீமனகதனபோ. தீங்கு நாளில் உன்னை என் கூடார மறைவிலே ஒளித்து வைத்து உன்னை காப்பாற்றுகிற தேவனாயிருக்கிறேனே. நீ கபோ ரகலதல போதுரி ஹந்துரி மனகதலவோ. பாழாக்கும் கொள்ளை நோய்களுக்கு விலக்கி உன்னை பாதுகாத்துக் கொள்கிற தேவனாயிருக்கிறேனே. நீ மனகத்தலகதன மோக்கபல அகுதூரி அந்துரி மனகதலவோ. உனக்கு ஒத்தாசை செய்கிற தேவனாயிருக்கிறேனே. வானத்தையும் பூமியும் உண்டாக்கின என்னிடத்திலிருந்து அல்லவா உனக்கு ஒத்தாசை வருகிறது. ரீமானதர போஷபலகுதுரி ஆந்துரி மனகதலவோ ரீக்கமனகலதி ரிஹந்துரி மனதர போஷபலகுந்து நிஹானத நீ மீக்கமனகதலவோ ரிஹாலதர போக்கமனகுந்தனகதனமோ. உனக்கு ஒத்தாசை செய்கிற என்னையே நீ நோக்கி பார்ப்பாயாக.
அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உன் அலங்கத்திற்குள்ளே சமாதானத்தையும் உன் அரமனைக்குள்ளே சுகத்தையும் அருளுகிற தேவன். உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி அவர் பாதுகாத்துக் கொள்ளுகிற தேவன். உன் ஆத்துமாவை காப்பாற்றுகிற தேவன். உன்னை காக்கிற தேவன் அவர். உறங்குவதும் இல்லை, அவர் தூங்குவதும் இல்லை. பகலிலே வெயிலாகிலும் இரவிலே நிலவாகிலும் உன்னை சேதப்படுத்தாதபடிக்கு அவர் உன்னை பாதுகாத்துக் கொள்ளுகிற தேவன். உன் வலது பக்கத்திலே உனக்கு அவர் நிழலா இருக்கிற தேவன். உன் போக்கிலும் உன் வரத்திலும் அவர் உன்னை காப்பாற்றுகிற தேவன். தீங்கு நாளில் உன்னை கூடார மறைவிலே ஒளித்து வைத்து உன்னை பாதுகாத்துக் கொள்ளுகிறவர். பாழாக்கும் கொள்ளை நோய்களுக்கு விலக்கி உன்னை காப்பாற்றுகிற தேவன். உனக்கு அவர் ஒத்தாசை செய்கிற தேவன். வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின தேவனிடத்திலிருந்தே உனக்கு ஒத்தாசை வருகிறதா இருக்கிறதே. உனக்கு ஒத்தாசை செய்கிற தேவனையே நீ நோக்கி பார்ப்பாயாக. இதோ இவ்வுலகில் மட்டுமல்லாமல் உனக்காகவே தேவன் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற ராஜ்யத்திற்கு அவரோடு கூட உன்னை அழைத்து செல்லும்படியா இதோ அவர் ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறார். தேவனை சந்திக்க நீ எப்பொழுதும் ஆயத்தமாயிருப்பாயாக. அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. இந்த வேளையில உம்மை நோக்கி பார்க்க கிருபை செய்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. உம்முடைய பிள்ளைகளுடைய அலங்கத்திற்குள்ளே சமாதானத்தையும் அவர்களுடைய அரமனைக்குள்ளே சுகத்தையும் அருளுகிற தேவனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. உம்முடைய பிள்ளைகளை எல்லா தீங்குக்கும் விலக்கி பாதுகாத்துக் கொள்ளுகிறவரே, உம்முடைய பிள்ளைகளுடைய ஆத்துமாவை காப்பாற்றுகிற தேவனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா. உம்முடைய பிள்ளைகளுக்காகவே நீர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற ராஜ்யத்திற்கு உம்மோடு கூட உம்முடைய பிள்ளைகளை அழைத்து செல்லும்படியாய் இதோ ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா. ரியாலதர பாதுரி ஹந்துரி மனகதலபோ தீ மாக்கபோ ரகுலுதுரி ஹந்தர ஹாதுரி மாக்கபோ ரகலதலபா ரீமன ஹோலதல ஹந்தன ஹாதுனி மிக்கிபி நிகதுரி ஹோலதர போஷபல ஹுந்தனகோ தீமனகலதல போஷபல ஹுந்தனகதன மாக்கப தியாலதல போதுரி ஹந்துரி மனகதலபோ நீ மனகதலபோ ஷபால ஹுந்துனி ஹாதுனி மேக்கப ரகலதிரியாந்துரி மனகதலபோ ரிமானதர போஷபல ஹுந்துரியானதுனி மேக்கப ரகலதுர போதுரி ஹந்தனமா தீக்கமனகதல போசியாந்தர மோக்கபல ஹுந்தனகா தீனியா துனி மனகதலபோ ரீமாக்கபோ ரகுலுதுரியான் துரி மனகதல போக்கப ரகுந்தரிகானதுனி மேக்கப நகதனமோ நீகலகதல போஷபலகதுரியான் துரி மனகதலபோ திமோக்கபாரகலதுரியான் துரி மனகதல போக்கப ரகுலுதுரியான் துரி மனகதலபோ நிகாலதல போஷபல குந்துனியானது நீ மேக்கப நகதனமோ இப்பொழுது கூட தகப்பனே தங்களுடைய சமாதானத்தை இழந்து அப்பா பலவிதமான போராட்டங்களினால, வியாதிகளினால, பலவீனங்களினால கண்ணீரோடு கூட இருக்கிற பிள்ளைகளை ஒரு விசையா என் தேவன் கண்ணோக்கி பார்ப்பீராக தகப்பனே. நீர் உம்முடைய பிள்ளைகளுக்கு சமாதானத்தையும் சுகத்தையும் அருளுகிற தேவன் என்பதை கண்டு கொள்ளட்டும் அப்பா. உம்முடைய பிள்ளைகளை பலப்படுத்துகிற தேவன் என்பதை, உம்முடைய பிள்ளைகளுக்கு பலனா இருக்கிற தேவன் என்பதை கண்டு கொள்ளட்டும் தகப்பனே. உம்முடைய பிள்ளைகளை தகப்பனே எத்தீங்கும் அணுகாதபடிக்கு பாதுகாத்துக் கொள்ளுகிற தேவன் என்பதை, உம்முடைய பிள்ளைகளுடைய ஆத்துமாவை காப்பாற்றுகிற தேவன் என்பதை, உம்முடைய பிள்ளைகளை தகப்பனே ஹல்லேலூயா பாதுகாத்துக் கொள்ளுகிற காப்பாற்றுகிற தேவனாகிய நீர் உறங்குவதும் இல்லை தூங்குவதும் இல்லை என்பதை, பகலிலே வெயிலாகிலும் இரவிலே நிலவாகிலும் உம்முடைய பிள்ளைகளை சேதப்படுத்தாதபடிக்கு காத்துக் கொள்ளுகிற தேவன் என்பதை, உம்முடைய பிள்ளைகளுடைய வலது பக்கத்திலே எப்பொழுதும் நிழலாயிருக்கிற தேவன் என்பதை, உம்முடைய பிள்ளைகளுடைய போக்கிலும் வரத்திலும் அவர்களை காப்பாற்றுகிற தேவன் என்பதை, தீங்கு நாளிலும் உம்முடைய பிள்ளைகளுடைய பிள்ளைகளை உம்முடைய கூடார மறைவிலே ஒளித்து வைத்து காத்துக் கொள்ளுகிற தேவன் என்பதை அப்பா, பாழாக்கும் கொள்ளை நோய்களுக்கு விலக்கி உம்முடைய பிள்ளைகளை ஹல்லேலூயா சுகமாய் தங்க பண்ணுகிற தேவன் என்பதை இப்பொழுது அறிந்து கொள்வார்களாக, கண்டு கொள்வார்களாக. உம்முடைய பிள்ளைகள் சுகமாய் சுகித்து வாழ்ந்திருப்பதையே நீர் விரும்புகிற தேவனாயிருக்கிறீரே. உம்முடைய பிள்ளைகள் சுகமாயிருப்பதையே விரும்புகிற தேவனாயிருக்கிறீரே. நீ மானகதர போஷப ரகுதுரியாதரபோ ரீமினிகாந்துரி மனகதல போக்கப ரகுலுதுரியாந்தரபோ ரீமனகதல போஷபர சகல விதமான வியாதிகளும் தகப்பனே பலவீனங்களும் சமாதான கேடுகளும் போராட்டங்களும் கண்ணீரும் உம்முடைய பிள்ளைகளை விட்டு இப்பொழுது இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் விலகி போவதாக, முற்றிலுமாய் உம்முடைய நாமத்தினாலே மாறி போவதாக. ஒரு விடுதலை, சுகம், சமாதானம் உம்முடைய பிள்ளைகளை நிரப்புவதாக, இப்பொழுது நிரப்புவதாக. ரிகாதரபோ சமனகந்தரகா உம்முடைய உன்னத பலன் உம்முடைய பிள்ளைகளை இடை கட்டுவதாக. நீமி நிகத்தலகா தூண்ணமா கபரகலதரபோ துரியந்தரபோ ஒத்தாசை செய்யும் உம்மிடத்திலிருந்தே பிள்ளைகளுக்கு தகப்பனே ஒரு பாதுகாப்பு கடந்து வருவதாக தகப்பனே. ஒத்தாசை செய்கிற உம்மையே உம்முடைய பிள்ளைகள் நோக்கி பார்ப்பார்களாக. நிகாலதர போஷவ லகுந்தலகதரமோ தீமாக்கபர அகலதரமோ சமனகதரமோ கபரகுந்தலகோ தீக்கபரக துரியாந்துரி மனகதல போஷவ லகதலமோ ரீமா கபரகல ஹந்துனிகனதனமோ சியாந்தனமோ தீமாக்கபர அகுலுதுரி ஹந்துனி மனகதலமோ ரீமாக்கபோ ரகுனுதுரி ஹந்துரி மனகதலமோ ரீஷமாக்கபர குந்தனி ஹாத்துனி மனதனமோ ஒரு பரிபூரணமான விடுதலை உம்முடைய பிள்ளைகளை நிரப்புவதாக. நீகலகாந்துனி மனகதலவோ உம்முடைய கரத்திலே பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிற தகப்பனே, இந்த கடைசி கால எல்லா தீமைகளுக்கும் ஆபத்துகளுக்கும் பயங்கரங்களுக்கும் இயற்கையின் சீற்றங்களுக்கும் விலக்கி ராஜா உலகத்தின் ஒவ்வொரு தேசங்களையும் சிங்கப்பூர் தேசத்தையும் கிருபையாய் பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. பாதிக்கப்பட்ட தேசங்கள், பாதிப்புக்குள்ளாகி கொண்டிருக்கிற தேசங்கள் அப்பா அப்பா தகப்பனே உம்முடைய கிருபையினால தகப்பனே நன்மையை காணட்டும் அப்பா. சகல தீங்குகளும் விலகி செல்லட்டும் தகப்பனே. உறவுகளை உடைமைகளை இழந்து தவிக்கிற மக்களுக்குள்ள அப்பா தகப்பனே ஹால் அவர் இழந்து போற நன்மைகளை திரும்ப பெற்றுக்கொள்ளத்தக்கதாய் ஹல்லேலூயா தகப்பனே நீர் நன்மையாலே நிரப்பும்படி காய்ச்சபிக்கிறப்பா.
ஆறுதலின் தேவனாய் கடந்து சென்றப்பா உம்முடைய பிள்ளைகளுடைய இருதயங்களை திடப்படுத்துவீராக, ஸ்திரப்படுத்துவீராக தகப்பனே. அப்பா ஒருபோதும் தகப்பனே உம்மை விட்டு விலகி செல்லாதபடிக்கு அப்பா வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின உம்மிடத்திலிருந்து ஒத்தாசை செய்கிற தகப்பனே, உம்மையே நோக்கி பார்க்கிற பிள்ளைகளாய், ஆள் உம்மிடத்திலிருந்து ஒத்தாசையை பெற்றுக் கொள்ளுகிறவர்களாய், நன்மையை பெற்றுக் கொள்ளுகிறவர்களாய், சமாதானத்தை பெற்றுக்கொள்ளுகிற பாத்திரங்களாய் ஒவ்வொருவரும் மாற என் தேவன் கிருபை செய்வீராக தகப்பனே. இன்னுமே அறிந்து கொள்ளாமல் புறக்கணித்துக் கொண்டே இருக்கிற மக்களுக்குள்ள ஹல்லேலூயா ஒரு தகப்பனே உணர்வுள்ள இருதயம் உண்டாகட்டும் அப்பா. குருடாயிருக்கிற மனக்கண்கள் உம்மாலே திறக்கப்படட்டும் அப்பா. உம்முடைய வெளிச்சத்தை அவர்கள் கண்டு கொள்ளட்டும் தகப்பனே. உம்முடைய கரத்திலே தாழ்த்தி அர்ப்பணிக்கிற அப்பா, உம்மை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளட்டும் அப்பா. இனி காலம் செல்லாதே தகப்பனே. இதோ கடைசி நொடிகளில் இருக்கிறோமே தகப்பனே. உம்முடைய வருகை அதி அதி மிக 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 சமீபமா இருக்கிறதே அப்பா. இதோ உம்முடைய பிள்ளைகளை உம்மோடு கூட சேர்த்து கொள்ளும்படியாய் ஆவலாய் சீக்கிரமாய் வருகிற உம்மையே சந்திக்கிற பிள்ளைகளாய், உமக்காக தகப்பனே அப்பா ஒவ்வொருவரையும் ஆயத்தப்படுத்துகிற பிள்ளைகளாய், தாங்களும் எப்பொழுதும் ஆயத்தத்தோடு காணப்படுகிற பிள்ளைகளாய் ஒவ்வொருவரும் காணப்பட என் தேவன் கிருபை பாராட்டுவீராக. எல்லா துதி கனம் மகிமை எல்லாம் உம் ஒருவருக்கே செலுத்துகிறேன். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.